Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் பதினேழாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சங்கரி கூறிய இன்னும் இவள் என்னென்ன வேலை செய்திருக்கிறாளோ என்ற கூற்றை கேட்ட ஜெயநாதன், சங்கரி கூறுவது சரிதானே, இவளை பற்றி இவள் தோழிதானே இப்போது கூறினாள். அவள் இரண்டு விஷயங்கள் கூறினாள். அதில் ஒன்று உறுதியாகிவிட்டதால் அதை பற்றி கூட இந்த பெண் வாய் திறக்கிறாள் இல்லை. இவள் எப்படி மற்ற விஷயங்களை வாய் திறந்து சொல்லுவாள்? இவளிடமிருந்து எப்படி விஷயத்தை வாங்குவது என்று யோசிக்க ஆரம்பித்தார். இவர் யோசனைக்கு காரணமானவளோ தன் வாய் திறந்து எதையும் கூறாமல் தப்பிக்க என்ன வழி என்று யோசிக்க ஆரம்பித்தார். இதுவரை தன் அணைப்பில் வைத்திருந்த மகளை கணவன் அடிப்பதை நிறுத்திவிட்டு நகரவும் தானும் அவளை அணைப்பிலிருந்து விடுவித்து விட்டு ஒரு ஓரமாக ஓய்ந்து போய் அமர்ந்து அமைதியாக இதுவரை நடந்த அனைத்தையும் யோசித்து பார்க்க ஆரம்பித்தார் சங்கரி. அந்த இடத்தை ஒரு விதமான அமைதி ஆக்கிரமித்து இருந்தது. அந்த அமைதியை சங்கரியே கலைத்தார். எல்லாத்தையும் விட இப்ப இருக்கிற முதல் பிரச்சனை இவ கல்யாணமே ஆகாம வயிற்றுல பிள்ளையோட இருக்கிறது தான். அதுக்கான காரணம் என்ன? நாங்க தான் உன்னோட கல்யாணத்துக்கு சம்மதித்து அந்த பையன் வீட்டுல கூட பேசி அவங்களும் உங்க காதலுக்கு எந்த எதிர்ப்பும் சொல்லாம கொஞ்ச நேரம் தானே கேட்டாங்க. அதுக்குள்ள இப்படி செய்ய என்ன அவசரம்? அதுவும் நீ பிளான் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்ப இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்ல போறியா இல்ல அந்த பையன், அதான் நீ காதலிக்கிறேன்னு சொன்னியே மிதுன், அவனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி அவனுக்கு முன்னாடி சொல்றியா என கோபமாக கேட்டா சங்கரி. இவ்வளவு நேரம் பிடிச்சு வச்ச சிலை போல வாய் திறக்காமல் இருந்த செந்தூரி சங்கரி மிதுனை போன் போட்டு வர சொல்லவா என்ற கேள்வியில் அதிர்ந்து தன் வாயை திறந்தாள். அச்சோ, ஏன் இப்ப மிதுனை வர சொல்லணும்? என்ன இங்கேயே உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ நம்மளே பேசி முடிப்போம், அவனை கூப்பிட வேண்டாம் என்று பதட்டத்துடன் கூறினாள். இப்போ இந்த கர்ப்பம் எப்படின்னு தெரியணும். ஆமா, நான் தான் பிளான் பண்ணி செஞ்சேன். எனக்கு ஒன்றும் இது அசிங்கமா தெரியல. இப்ப என்ன, எப்படியும் கல்யாணம் தானே பண்ணிக்க போறோம், அதனாலதான் இப்படி செஞ்சேன். அவன் என்ன லவ் பண்ணிக்கிட்டே அவங்க அம்மா சொன்னாங்க அப்படின்னு வேற பொண்ணை மீட் பண்ண போயிருக்கான். அதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டான். ஆனா எனக்கு அது தெரிஞ்சிருச்சு. அதை நான் கேட்டா அந்த பொண்ணை மீட் பண்ணி அவ தான் என்னை காதலிக்கிறதா சொன்னான். அதை நான் எப்படி நம்புறது? அதுவும் அந்த பொண்ணு நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, அதை விட நல்ல அழகா வேற இருந்தா. அதனால என்ன கழட்டி விடக்கூடாது என்று தான் இப்படி செஞ்சேன். இப்ப அவனால என்ன விட முடியாது தானே?
நான் தான் நாள் கணக்கு பார்த்து ஒரு கிழமையிலேயே செக் பண்ணி பாசிட்டிவ் வந்த உடனேயே மிதுனுக்கு சொல்லி கல்யாண ஏற்பாடு பண்ண சொல்லிட்டேன். அவனும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுதான் அவங்க அம்மா உங்ககிட்ட பேசி அவசரமா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி போயிடணும்னு நினைச்சேன். இன்றைக்குன்னு பார்த்து இந்த மயக்கம் வந்து எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருச்சு. இல்லைன்னா உங்களால இப்ப இல்லை எப்பவுமே கண்டுபிடிச்சே இருக்க முடியாது என கொஞ்சமும் பயம், கவலை, வெட்கம் எதுவும் இல்லாமல் தெனாவெட்டாக பார்த்தபடி கூறினாள். அவள் கூறுவதை கேட்ட பெற்றோருக்கு, என்ன பெண் இவள், எப்படி இவளால் எதுவும் நடவாதது போல இருக்க முடிந்தது? எவ்வளவு கேவலமான வேலையை வெகு இலகுவாக பார்த்துவிட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நல்ல பிள்ளை போல வீட்டில் நாடகம் போட்டுக்கொண்டு இருந்திருக்கிறாளே. அவள் சொன்னது போல அவள் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்ததனால்தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரிந்தது. இல்லையென்றால் எங்களால் அவளை இதுவரை கண்டுபிடிக்காதது போல் இப்போதும் கண்டுபிடித்திருக்க முடியாதுதானே என்று யோசித்தவர்களுக்கு தங்களை நினைத்தே அசிங்கமாக இருந்தது. உங்களால் என்னை கண்டுபிடிக்க முடியாது என செந்தூரி மிதப்பாக கூறும் அளவுதான் வீட்டில் நான் பிள்ளைகளை பார்த்தேனா? ஏன் என்னால் எனது பிள்ளையை கண்டுபிடிக்க முடியவில்லை என சங்கரி தன்னைத்தானே சுய பரிசீலனை பண்ணியும் அவரால் எதையும் யூகிக்க முடியவில்லை. என்னால் நான் பெற்ற குழந்தையையே சரியாக இனம் கண்டு வளர்க்க முடியவில்லை என்றால் நான் எப்படி ஒரு நல்ல தாயாக இருக்க முடியும் என்று பலவாறு யோசித்து குழம்பியபடி அமர்ந்திருந்தார். செந்தூரியின் தெனாவட்டு பேச்சை கேட்ட ஜெயநாதனுக்கு அவளை கொல்லும் அளவு வந்த கோபத்தை அடக்கி கொண்டு அவள் மீதியை கூறும் வரை பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்று பல்லை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தார். செந்தூரியோ தனது பேச்சை தொடர்ந்தாள். எனக்கு கல்யாணம் பண்ண முதல் தடையாக இருந்தது மதுதானே. அவள் வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போது எப்படி இரண்டாவது பெண் பிள்ளை எனக்கு திருமணம் செய்ய முடியும்? அப்படி செய்தால் ஊரில் உள்ளவர்கள் உங்களை தவறாக பேசுவார்கள் என்று நீங்கள் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டேன். அதனால் தான் நான் ஏற்கனவே யோசித்து வைத்தபடி அவளை வாழ்நாள் முழுக்க அழுவது போல திருமணம் செய்து வைத்துவிட முடிவு செய்து இவளுக்கு நான் எப்படி மாப்பிள்ளை பார்ப்பது என யோசிக்கும் போதுதான் அருமையான வாய்ப்பாக வந்தது அக்ரிமெண்ட் கல்யாணம். இதனால எனக்கு பலவிதமான பலன் இருக்கு என்றுதான் அதை தேர்வு செய்தேன் என்று சிலாகித்து கூற பெற்றவர்கள் இருவரும் விக்கித்து போய் அவளையே அதிர்ச்சியாக பார்த்தனர். வருண் அவளை கொலை செய்யும் அளவு வெறியுடன் பார்த்தான். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.